அட என்னப்பா இது, இன்னைக்கு ஆஸ்திரேலியா தான் வேகமாக ஆல் அவுட் ஆனாங்கன்னு பார்த்தா அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா அந்த அளவுக்கு கூட தாக்கு பிடிக்க மாட்டாங்க போலயே. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு WTC match வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. அவங்க கான்ஃபிடென்ட்டாக பவுலிங் சூஸ் பண்ணதுக்கு தகுந்தாப்புல ரபாடா வந்து ரொம்ப வேகமாகவே ஒரே ஓவரில் 2 விக்கெட் எடுத்தாருங்க. ஃபஸ்ட்டு மனுஷன் கவாஜா வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் அவர் எப்படி அவுட் பண்ணாரோ அதே மாதிரி க்ரீனோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. 2 விக்கெட் போனவுடனே அடுத்து ஆஸ்திரேலியா பொறுமையாக விளாடணும்னு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் மேனஸோட விக்கெட்டை மார்க்ரோ ஜான்சன் வந்து எடுத்து போட்டார். சரி, 3 விக்கெட்டோடையே ஆஸ்திரேலியா வந்து லஞ்ச் வரைக்கும் நேரத்தை வந்து கடத்திடுவாங்க, எப்படியும் அடுத்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ தாங்க லஞ்சுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி ஹெட்டு வந்து மார்க்கோ ஜான்சனோட பால்ல அவுட் ஆயிட்டாருங்க. இதுல வெறியனே ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதனால 4 விக்கெட்டை இழந்து ஆஸ்திரேலியா வந்து லஞ்ச் வரைக்கும் வந்து முடிச்சாங்க. அதுக்கப்புறம் சரி சவுத் ஆஃப்ரிக்கா திரும்ப பவுலிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கும் போது அப்போ தாங்க ஸ்டீவ் ஸ்மித்தும் வெப்ஸ்டரும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. எங்களையால் அவுட் ஆக்க பார்க்குறீங்க, நாங்கள் 2 பேரும் எப்படி விளையாடுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி 2 பேருமே ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடித்து அசத்தி போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, போச்சு ஆஸ்திரேலியா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னைக்கு மட்டும் இவங்க இதே மாதிரி அடித்தாங்க அவ்வளோதான், ஆஸ்திரேலியாவை கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அப்போ தாங்க ஸ்டீவ் ஸ்மித்தோட விக்கெட்டை சரியான நேரம் பார்த்து மார்க்ரம் வந்து எடுத்து போட்டார். அதுக்கப்புறம் அலெக்ஸ் கேரியும் வெப்ஸ்டரும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப், குட்டி பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் அலெக்ஸ் கேரி அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து விக்கெட் போய் வெப்ஸ்டரும் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு மேட்ச்ல ஆஸ்திரேலியா 212 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. சரி, ஆஸ்திரேலியா வேகமாக ஆல் அவுட் ஆனவுடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா இன்னைக்கு பேட்டிங்ல பட்டைய கலப்ப போறாங்க, பவுலிங்ல ஒரு மாசான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி பேட்டிங்லையும் நொறுக்கி தள்ள போறாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இன்னைக்கு மிச்சல் ஸ்டார்க் வந்து மனுஷன் நீங்க மட்டும்தான் நல்லா பவுலிங் போடுவீங்களா, நானும் நல்லா பவுலிங் போடுவேன்னு சொல்லிட்டு அதிரடி காட்டிட்டாருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர்ல வந்தவுடனே மார்க்ரமோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அடுத்த கொஞ்ச நேரத்துல ரெண்டாவது விக்கெட்டை நான் தான் எடுப்பேன்னு சொல்லி ரிக்கல்டனோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. சரி, அதுக்கப்புறம் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸாவது நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா மல்டர் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து 2 விக்கெட் வந்து போயிடுச்சு. பவுமாவும் பெண்டிங்கமும் சேர்ந்து தாங்க வந்து இன்னைக்கு விளையாண்டு முடிச்சாங்க. இன்னைக்கு நாள் முடிவில் சவுத் ஆப்பிரிக்கா எவ்வளோ ரன் எடுத்தாங்க அப்படின்னா வெறும் 43 ரன்னு தான் வந்து எடுத்தாங்க. ஆனால் விக்கெட் என்னமோ 4 விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. உண்மையிலே இதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா நாளைக்கும் பேட்டிங்கில் கண்டினியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இப்போ நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து தேவை. அடுத்து பவுமாவும் பெண்டிங்கும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு கொஞ்சம் வந்து இன்னிங்ஸை பில்ட் பண்ணால் மட்டும்தான் சவுத் ஆஃப்ரிக்கானால இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை வந்து கண்ட்ரோலில் வந்து எடுக்க முடியும். இல்லை அடுத்தடுத்து விக்கெட்டை விட்டு கொடுத்து வேகமாக ஆல் அவுட் ஆனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருங்க. அதனால் நாளைக்கு சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் நல்ல ஒரு கம்பேக் கொடுத்து நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.